வணக்கம் ஜி மீடியா செய்திகளுக்காக கோவையிலிருந்து ஏ ஐ. இன்று பிப்ரவரி இருபத்தி நாலு டாக்டர் புரட்சித் தலைவி ஜெ Jayalalithaa அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை அண்ணா சிலையில் உள்ள இதய தெய்வம் மாளிகையில் பிறந்த நாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொகுதி எம்எல்ஏக்கள் நிர்வாகிகள் அனைவரும் தொண்டர்களுடன் சேர்ந்து புரட்சி தலைவி அம்மாவின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் பேரணியாகச் சென்று அண்ணா சிலை அருகே உள்ள மறைந்த டாக்டர் Jayalalithaa அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதன் பின்பு இதய தெய்வம் மாளிகையில் உள்ள அம்மாவின் திருவுருவப்படத்திற்கு மலர்களை தூவியும் கட்சி கொடியை ஏற்றியும் அனைவருக்கும் உணவு வழங்கியும் இவ்விழாவை விமர்சையாக கொண்டாடினர். விழாவில் நாற்பத்தி ஏழாவது வார்டு councillor ஆர். பிரபாகரன் அவர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைத்து தொண்டர்களுக்கும் உணவு வழங்கி சிறப்பித்தார். புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாள் வருடா வருடம் கோவை மாநகர் சார்பாக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுவது தொண்டர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது என்று கலந்து கொண்ட தொண்டர்கள் தெரிவித்தனர்.
எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழாவை ஒட்டி எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள் புகழுரையை மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் பெரு மதிப்பிற்குரிய நம்முடைய வடக்கு தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர்.
நன்றி. ஜி மீடியா செய்திகளுக்காக ஏ ஐ.